Hello viewers, welcome to serial neram. இப்போ 288 எபிசோடில் Part 1 தான் பார்க்க போகிறோம். அவங்க எல்லா பேரும் கல்யாண பொண்ணு மாப்பிள்ளையோட சேர்ந்து எல்லா பேரும் வீட்டுக்குள்ளே போக என்ட்ரி பண்ணுறாங்க. அப்போ வீட்டுக்கு வெளியில் அவங்க வந்து நின்ட்டாங்க. யார்? Comedy piece Karikalan, Kathir plus Gnanam 3 பேர் வந்து நின்ட்டாங்க. ஏய், இந்த வீட்டுக்குள்ளே எவனும் உள்ளே வரக்கூடாது. இது பொண்ணு மாப்பிள்ளைக்கு மட்டும் கிடையாது, வீட்டு வெளியில் நிற்கிற எல்லா பேருக்கும் தான். அப்படியே இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க. எவனாவது உள்ளே எடுத்து வந்தீங்க, உள்ளே வர ஆரம்பிச்சிங்க, அப்படியே வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். ஜெயிலுக்கு போகிறது ஒன்றும் எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, சரியா? ஒழுங்காக மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க அப்படின்னு சொன்னோடனே சக்தி சண்டை போடுறாப்புல. ஏய், வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்ரா அப்படின்னு சொன்னோடனே, நீ யாரா அப்படின்னு சொன்னோடனே, நான் எங்கள் அண்ணன் வந்து சொன்னால் தான் நான் போவேன், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத, ஒழுங்கா போ அப்படின்னு சொன்னோடனே கதிர் வந்து கத்தாப்புறா. ஏய், ஒழுங்கா பேசாமல் மரியாதை வீட்டை விட்டு வெளில போயிடுறா அப்படின்னு சொன்னோடனே, நீ பெரிய நாட்டாம, நீ வந்து வீட்டு வெளில போன்னு சொன்னால் போயிடுவோமா? ஒன்றும் போக முடியாது, எங்கள் அண்ணன் அவர் சொல்கிறா, உங்கள் அண்ணன் வந்து சொன்னால் தான் கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மல்லு கட்டி சண்டை போட போகிறாங்க. உடனே அவங்க அண்ணன் உள்ளேருந்து வந்துட்டாப்புல. அண்ணன் அண்ணன் சொல்லி சக்தி கத்துறாப்புல. குணசேகர் வெளில வந்துட்டாப்புல. ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, எந்நேரம் பார்த்தாலும் இங்கே சண்டை போடுற இதை பொழப்பா வச்சுருக்கீங்க, என்னாச்சு இப்போ அப்படின்னு சொன்னேன். அண்ணா இந்த பாருங்கண்ணே, நீங்கள் வந்து சொன்னால் தான் வெளியில் போவாங்களாம், அப்படியே மூஞ்சியை கரைச்சி சாணியில் ஊற்றி விட்ற மாதிரி சொல்லுங்கண்ணே, மூஞ்சியில் அடித்த மாதிரி வெளில போக சொல்லு, வெளில போக சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஞானம் சொல்கிறாப்புல. சொன்ன குணசேகரை யோசிச்சு எல்லாத்தையும் உள்ளே போக சொல்லு அப்படின்னு சொன்னோடனே ஞானத்துக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. என்னென்ன சொல்கிறீங்க, சொல்கிறத கேளு, எல்லாத்தையும் உள்ளே போக சொல்லு அப்படின்னு சொல்லி மறுபடியும் குணசேகர் சொல்கிறாப்புல. உடனே கதிர் சொல்கிறாப்புல, என்னண்ணே இவங்களை உள்ளே போக சொல்கிறீங்க அப்படின்னு, நாங்கள்லாம் வெளில போகிறோம் அப்படின்னா, டேய் இல்லைடா, நீ என்ன முட்டா பயலாடா, உள்ளே எடுத்து படித்து படித்து உங்கள்கிட்ட சொன்னேனடா, இன்னமும் உங்களுக்கு புரியல எதுவுமேவும், இல்லை சரியான முட்டாளாக இருக்கீங்களடா, எல்லாத்தையும் உள்ளே போக சொல்கிறேன் முதல்ல, நீ ரெண்டு உள்ளே போங்கடா முதல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சொன்ன உடனே அப்புறம் ரெண்டு பேர் உள்ளே போயிட்டாங்க. கதிரும் ஞானமும் உள்ளே போயிட்டாங்க. அப்படியே எல்லா பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டே இருக்காங்க. அப்படியே குணசேகரன் மட்டும் வெளியில் நின்று யோசிச்சுட்டே இருக்காப்புல. கடைசியாக எல்லாரும் உள்ளே போனதுக்கப்புறம் கடைசியால் ஜனனி உள்ளே நுழையும் போது, ஏய் ஒழுங்காக மரியாதையாக உன் கையில் என்னென்ன வீடியோ இருக்கிற வீடியோ ஃபுல்லாக எனக்கு கைக்கு வந்தாகணும், இல்லை ஏற்கனவே பாதி தான் போயிருக்குது, என்னை பற்றி உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், இந்த மிச்சத்தையும் கொன்று குழியில் இறக்கிடுவேன் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சொன்ன உடனே ஓகே நான் கொடுத்துட்றேன், ஆனால் இப்போ இல்லை, எனக்கு ஒரு வாரம் டைம் வேணும், ஏன்னா இதை வச்சு எனக்கு தனிப்பட்ட வேலைகள் நிறைய இருக்குது, அதனால் எனக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லி ஜனனி சொல்ல, என்ன வேலை இதை வச்சு இன்னும் மிரட்டலான்னு பார்த்துட்ருக்கியா அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை இல்லை, நீங்கள் தான் சொன்னபடியே உங்கள் பையனுக்கும் பார்கவிக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சிட்டீங்களே, நீங்கள் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றிட்டீங்க, அப்போ நானும் என் வாக்குறுதியை காப்பாற்றணும்ல, பட் எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, தனிப்பட்ட வேலைகள் இருக்குது, அதை முடிச்சிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ உங்கள் கையில் கொடுத்துட்றேன் சரியா, நான் நாணயமாக இருப்பேன், அது வரையும் வீடியோ என்கிட்ட பத்திரமா இருக்கும் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி உள்ளே போயிடுறான். உள்ளே போனோடனே அப்படியே குணசேகரனுக்கு டென்ஷன் மேலே டென்ஷன் ஏறிட்டு இருக்கு. வீடியோ கைக்கு வராமையே இருக்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஏறிட்டு இருக்காப்புல. இதோடய பார்ட் 1 முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்து பார்ட் 2வில் குணசேகர் உள்ளே போய் என்ன பிளான் பண்ணுவாங்க, அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு என்ன பிளான் பண்ணுறாங்க, எது பிளான் பண்ணுறாங்க அப்படின்றது க்ளீனாக தெளிவாக சொல்லிடுறேன். Thank you, thank you so much.